ஆனா சத்தியமா சொல்றேன் ப்ரோ, இன்னைக்கு சாயங்காலம் கண்டிப்பா நம்மள அள வச்சிருவாங்க ப்ரோ. ஏன்னா கானா வினோத் அவர்கள் அந்த பணப்பெட்டியை தூக்கின போட்டோ பார்த்ததுக்கே நமக்கு இந்த அளவுக்கு கஷ்டமா இருக்குன்னா, அந்த மனுஷன் சாயங்காலம் லைவ்ல அந்த பணப்பெட்டியை தூக்கும்போது நமக்கு எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஏன்னா இத்தனை நாட்களா கானா வினோத் தான் டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு பிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம். கானா வினோத் தான் டைட்டில் வின்னர், அதை யாரு தட்ட போறது கிடையாது. சோ டைட்டில் வின்னர் சீல்டுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு முடிவுல போயிட்டு இருந்தோம். ஆனா சடனா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தோடனே அந்த விஷயத்தை எப்படி ஏத்துக்கன்னு தெரியல. இப்ப அந்த மனுஷன் பணப்பெட்டி எடுத்து அந்த போட்டோ பார்த்ததுக்கு எனக்கு இந்த அளவுக்கு கஷ்டமா இருக்குன்னா, லைவ்ல அந்த விஷயத்தை நான் எப்படி ஃபேஸ் பண்ண போறேன்? நான் மட்டும் இல்ல, அந்த மனுஷனே உடஞ்சு அழுதுருக்காப்ல. அந்த போஸ்டர்ல கவனிக்க முடியுது, அந்த மனுஷன் பணப்பெட்டி எடுத்ததுக்கு அப்புறம் தப்பு பண்ணிட்டோமோன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தலையில கை வச்சு உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காப்ல. தப்பு பண்ணிட்டோம், நான் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துருந்துருக்கலாமோன்னு சொல்லிட்டு மனுஷன் ஒரு மாதிரி தலையில கை வச்சு உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காப்ல. பிக் பாஸும் பயங்கரமா பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். மொத்த வீடும் அந்த இடத்துல உடஞ்சு போய் நிக்குது. எப்படி மொத்த வீடுமே கார்டன் ஏரியால ஒரு மாதிரி உடஞ்சு போய் நிக்குது. ஏன்னா வெளியே இருந்து உள்ள வந்த பழைய போட்டியாளர்கள் எல்லாருக்குமே தெரியும் கானா வினோத் தான் டைட்டில் வின்னர், கானா வினோத் ஷோர் ஷாட்டா டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த மனுஷன் பணப்பெட்டி எடுத்ததை யாராலையுமே ஏத்துக்க முடியல. வெளியே இருக்க மக்களும் சரி, உள்ள இருக்க பழைய போட்டியாளர்களும் சரி, யாராலையுமே ஏத்துக்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு தேவையில்லாத வேலையை பார்த்துட்டாப்ல. பட் இங்க ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னும் நிறைய பேர் வந்து Aurora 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 தான் மேனிபுலேட் பண்ணிட்டா, Aurora தான் மேனிபுலேட் பண்ணிட்டா. முக்கியமா அந்த இன்ஸ்டாகிராம், தயவு செய்து அந்த அம்மையார் வீடியோ எனக்கு அனுப்பாதீங்க. இன்ஸ்டாகிராம் தயவு செய்து அந்த அம்மையார் வீடியோ என்னோட ஸ்க்ரோலுக்கு வராம தற்கொலை மாதிரி பேசி வச்சிருக்கு, தற்கொலை பய உள்ள. இதெல்லாம் எப்படி ஆக்சுவலா ரிவ்யூவர்னு சொல்லிட்டு சுத்துதுன்னு எனக்கு தெரியல. நேத்து Aurora உட்கார்ந்து பேசினது அந்த பணப்பெட்டியை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணது. ஏன்னா கானா வினோத் அவர்கள் போயிட்டு அந்த பணப்பெட்டி எப்படி ஒர்க் ஆகும், எப்படி எடுக்கலாம், பணம் இன்னும் வருமா, நாளைக்கு டாஸ்க் இருக்குமா, ஓகே பணப்பெட்டி இப்ப எடுத்தா அடுத்த வாரம் உள்ள வர முடியுமா, இந்த மாதிரி விஷயங்களை தான் அந்த மனுஷன் கேட்டாப்ல. அப்ப இந்த மாதிரி விஷயங்களை Aurora உட்கார்ந்து எக்ஸ்பிளைன் தான் பண்ணாங்களே தவிர அதை தாண்டி நீங்க பணப்பெட்டி எடுத்துருங்க, எடுத்தா சம லக்கு, இதான் கரெக்டான காசு, இந்த மாதிரி மேனிபுலேட் பண்ணல. இந்த மாதிரி உட்கார்ந்து எப்ப எடுத்தா உண்டு, இதை ஒருவேளை மிஸ் பண்ணிட்டா நமக்கு எதுவும் கிடைக்காம போயிடும், இந்த மாதிரி எல்லாம் மேனிபுலேட் பண்ணல. பணப்பெட்டி எப்படி ஒர்க் ஆகுது, அந்த பணப்பெட்டியை எப்படி எடுக்கலாம், இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் தான் சொன்னாங்க. ஏன்னா கானா வினோத் நேத்துல இருந்தே கன்ஃபியூஸ்ல இருக்காருங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள போன இந்த தற்கொலை தண்ணி போல உட்கார்ந்துட்டு சபரிதான் வின்னர், சபரிதான் வின்னர்னு சொல்லிட்டு அப்படியே கானா வினோத்தை டவுன் பண்றாப்ல. அது உங்க கண்ணுக்கு யாருக்கும் தெரியலையா? உங்க கண்ணுக்கு அது யாருக்குமே தெரியலையா? கானா வினோத்தை தண்ணி போல ஃபுல்லா டவுன் பண்றாப்ல. ஏங்க இன்னைக்கு கூட காலைல பாருங்க, ஃபுல்லா சபரிதான் வின்னர்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சபரியை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காப்ல. அப்போ ஆப்போசிட்ல இருக்க கானா வினோத்துக்கு கொஞ்சம் டவுன் ஆகத்தானே செய்யும். அப்ப நம்ம வின் பண்ண மாட்டோமா? நமக்கு அந்த வின்னர் அமௌண்ட்டும் கிடைக்காது, அப்ப அந்த பணப்பெட்டி யாராவது ஒருத்தர் எடுத்துட்டு போயிட்டா நமக்கு எந்த அமௌண்ட்டும் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் டவுன் ஆகுறாருங்க. இப்ப இந்த நிறைய தற்குறிகள் வந்து Aurora தான் மேனிபுலேட் பண்ணிட்டா, கானா வினோத்தை மேனிபுலேட் பண்ணி இந்த பணப்பெட்டி எடுக்க வச்சு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? உங்ககிட்ட நான் ஒண்ணு கேட்கறேன், தற்குறிகளா இங்க வாங்க, நீங்களாம் தற்குறி தான், இங்க வா. இன்னைக்கு காலையில தண்ணி பழம் வீட்டுக்குள்ள கேமரால போயிட்டு சபரிக்கு ஓட்டு போடுங்க, கானா வினோத்துக்கு ஓட்டு போடாதீங்க, ஹை குவாலிட்டி உள்ள பீப்புள் தான் ஓட்டு போடணும், ஹை குவாலிட்டி பீப்புள் தான் இந்த டைட்டில வின் பண்ணணும், சோ சபரிக்கு ஓட்டு போடுங்க, சபரிக்கு ஓட்டு போடுங்க, கானா வினோத்துக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லிட்டு இந்த தற்குறி இந்த தெண்ட தண்ணி பழம் உட்கார்ந்து கேமரால சொல்லிட்டு இருந்தான். அப்போ அந்த விஷயத்த Aurora கேட்கறாங்க, அந்த விஷயத்த Aurora கேட்கறாங்க. Aurora விக்கல் சிக்கிற மூணு பேரும் பெட்ரூம்ல நின்று பேசிட்டு இருக்கும்போது அங்க Aurora சொல்றாங்க, இந்த மாதிரி நீங்க சொல்லக்கூடாது, இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி சொல்லாதீங்க. நீங்க சபரிக்கு ஓட்டு கேட்கறீங்க, அதுவே என்ன பொறுத்தவரை தப்பு தான். பட் இருந்தாலும் நீங்க கேட்கறீங்க, அது உங்களுக்கான விருப்பம். ஆனா இன்னொரு நபருக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல Aurora கானா வினோத்துக்காக பேசுது. Aurora கானா வினோத்துக்காக பேசுது. இந்த பொண்ணு கானா வினோத்தை பணப்பட்டி எடுக்க வச்சிருக்குமா? அறிவே இல்லையாடா உங்களுக்கு, அறிவே இல்லையா? அதாவது ஒரு பிளேமை தூக்கி போட்டுருணும். முக்கியமா Aurora கிடைச்சிட்டா உடனே கடிச்சிடணும். அது இந்த ட்விட்டர்ல ஒண்ணு வரும், எம்மா எம்மா, அதுவும் இந்த இன்ஸ்டாகிராம்ல ஒரு அம்மா வருவாங்க, எம்மா இதெல்லாம் எப்படி ரிவ்யூவர்னு சொல்லிட்டு சுத்தின்னு எனக்கு சுத்தமா தெரியல. மண்டையில மூளைகளா இருக்குமா இல்ல சாணியை தப்பி வச்சிருக்கா ஒரே அளவும் தெரியல. அந்த வகையில Aurora தான் மேனிபுலேட் பண்ணா. Aurora மேனிபுலேட் பண்ணாலதான் அவர் எடுத்துட்டார். ஏங்க அவரை மேனிபுலேட்டே பண்ண முடியாதுங்க. இத்தனை நாட்களா ஷோ பாக்குறீங்க, இது கூட தெரியாது. அவரை மேனிபுலேட் பண்ண முடியாது. அவர்கிட்ட போய் நீங்க எவ்வளவு விஷயத்த சொன்னாலுமே அந்த மனுஷன் அங்க கேட்டுட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டு ஒரு வேற மாதிரி தான் பேசிட்டு இருப்பாரு. அவரை மேனிபுலேட் பண்ண முடியாது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவர் யார் சொன்னாலுமே அந்த கருத்துக்களை எடுத்துக்க மாட்டாரு. அவருக்கான கருத்துல தான் எப்பவுமே ஸ்டாண்ட் பண்ணுவாரு. இந்த வீட்டுக்குள்ள எத்தனை பேர் அரோராட்ட பேசாதன்னு சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஆனா அந்த மனுஷனுக்கு Aurora பிடிக்கும், Aurora கூட தான் சுத்துவாரு. சோ அப்படி இருக்கும்போது அந்த மனுஷன் எப்பவுமே தன்னோட மைண்டுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் தான் பண்ணுவாரு. இன்னொருத்தர் மேனிபுலேட் பண்ணாலும் அந்த மனுஷன் பண்ண மாட்டாரு. இதுவே தெரியாம உட்கார்ந்து தற்கொலை மாதிரி பேசிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு மண்டையில என்ன இளவு இருக்கு? தெரியாம கேக்குற என்ன அளவு இருக்கு? இந்த பொண்ணு டிஃபெண்ட் பண்ணி பேசுது, அப்படி சொல்லாதீங்க, அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல விக்கல் சுக்கரம் கூட இல்ல இல்ல அப்படிலாம் பேசலாம், எத்திக்கலி இப்ப பிராக்டிக்கலி சப்பாத்தி கல்லின்னு சொல்லிட்டு அவன் என்னத்தை உருட்டிட்டு இருக்கான். என்ன வேணா பேசலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓட்டு கேட்கறது ஓட்டு போடாதீங்கன்னு சொல்றதெல்லாம் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். இங்க யாருக்கு வன்மம் இருக்கு? இங்க யாருக்கு வன்மம் இருக்கு சொல்லுங்க. நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்லங்க, லிட்ரலி கானா வினோத்தை டவுன் பண்றாங்க. தண்ணி போல வந்து சபரி வின்னர் சபரி வின்னர்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சபரியை ஏத்துறாப்ல. ஏன் விக்கல் சுக்கரம் கூட இந்த ஹாட் ஸ்டார்ல ஒரு ப்ரொமோ வந்திருக்கும், அந்த ப்ரொமோல கூட போய் பாருங்களேன். அப்ப தண்ணி பழம் வந்து சபரியை ஏத்தி வச்சு பேசும்போது அங்க விக்கல் சுக்கரமே பாத்தீங்களா சபரி தான் வின்னர், நீங்களா எதுவுமே கிடையாது, கிளம்பு கிளம்பு நீலா கிளம்பிருப்பா, நாங்க வந்து சபரியை தான் வின் பண்ண வைக்க போறோம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கிண்டல் பண்ணி அந்த மனுஷனை டவுன் பண்றாங்க. அந்த மனுஷன் ஒரு மாதிரி செல்ஃப் டவுட் ஆயிட்டாப்ல, நமக்கு டைட்டில் கிடைக்குமா, அப்ப நமக்கு பணம் கிடைக்காத, நம்ம குடும்பத்தை எப்படி பார்க்கன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் பயந்துட்டாரு ப்ரோ. அவர் நேத்துல இருந்து ஒரு பயத்துல சுத்திட்டு இருக்காரு. வேற யாரும் அந்த பெட்டி எடுத்துடக்கூடாது, ஒருவேளை பெட்டி எடுத்துட்டா நமக்கு அங்கேயும் காசு கிடைக்காது, டைட்டில் கிடைக்கலன்னா அங்கேயும் காசு கிடைக்காது, அப்போ நம்ம கஷ்டமேன்னு சொல்லிட்டு அவர் பயத்துல சுத்திட்டு இருந்தாரு, பயத்துல சுத்திட்டு இருக்காரு. அப்ப இன்னைக்கு கடைசி நாள். எனக்கு தெரிஞ்ச சாயங்காலம் வந்து பிக் பாஸ் ஏதாச்சும் அந்த பணப்பெட்டியை பத்தி ஏதாவது சொல்லியிருப்பார், எடுங்க இப்ப எடுத்தாதான் உண்டு, இல்லாட்டினா பணப்பெட்டியை தூக்கிடுவேன், இல்லாட்டினா அமௌண்ட்டை கம்மி பண்ணிடுவேன், இந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லியிருப்பாரு எனக்கு தோணுது. அதுல அந்த மனுஷன் புஷ் ஆயிட்டாருன்னு சொல்லி தோணுது. வெயிட் பண்ணி தான் பாக்கணும். ஆனா அந்த மனுஷன் பயந்துட்டாரு அப்படிங்கறதான் உண்மை. பயந்துட்டாரு, குடும்பத்தை யோசிக்கிறாரு, எதுவும் காசு கிடைக்காம போச்சுன்னா குடும்பத்தை எப்படி பார்க்கன்னு சொல்லிட்டு பயந்து யோசிச்சு அந்த பணப்பெட்டி எடுத்திருக்காரு. காலையில அந்த பொண்ணு கானா வினோத்துக்காக டிஃபெண்ட் பண்ணுது. அப்படி இருக்கும்போது எப்படிங்க அந்த பொண்ணு அவனை வெளியே போகணும்னு சொல்லிட்டு மேனிபுலேட் பண்ணிருக்கோம், எப்படிங்க யோசிக்கிறீங்க? அது மட்டும் இல்லாம Aurora ரொம்ப தெளிவா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சொல்லிச்சு, கானா வினோத் டைட்டில் வின் பண்ண மாட்டாரு, வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது டைட்டிலே வின் பண்ண மாட்டாருன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்த ஒரு பொண்ணு அந்த நபரை ஏங்க பணப்பெட்டி எடுக்க வைக்கணும்? எங்கெங்க மூளை இருக்கு உங்களுக்கான? மூளைலாம் எங்க இருக்கு? முட்டியில இருக்கா?
அந்த பொண்ணு சொல்லுது கானா வினோத் டைட்டில் வின் பண்ண மாட்டாரு, வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது ஏன் அந்த பொண்ணு கானா வினோத்தை இந்த பணப்பெட்டிக்கு புஷ் பண்ணணும்? எதுக்காக புஷ் பண்ணணும்? எனக்கு புரியலையே. எதுக்காக ஒருத்தர் மேனிபுலேட் பண்ணி வெளியே அனுப்பணும்? கானா வினோத் தான் டைட்டில் வின் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு அரோராக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா சரி ஓகே, அந்த பொண்ணு வந்து மேனிபுலேட் பண்ணி கானா வினோத்தை வெளியே அனுப்பிட்டுன்னு சொல்லலாம். ஆனா அந்த பொண்ணுக்கே தெரியாது, அந்த பொண்ணு அவர் வின் பண்ண மாட்டாருன்னு சொல்லி பேசிட்டு இருந்துச்சு. அப்ப காலங்காலத்துல நீங்க அவருக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி பேசிட்டு இருக்கு. அப்ப உங்களுக்கு புரியலையா ஒரு கோர்வை? அவ நேத்து எக்ஸ்பிளைன் பண்ணா, நீங்க இன்னும் பிடிச்ச வச்சு அரோராவுக்கு அடிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான தற்கொலைத்தனம் தான் தெரியுது. அவர் பயந்துட்டாருங்க, அவர் பயந்துட்டாரு, அவருக்குள்ள ஒரு பயம் வந்துட்டு அந்த பயத்துல அவர் என்ன பண்ணேன்னு தெரியாம பெட்டி எடுத்துட்டாரு. சாயங்காலம் அதான் அழுறாரு. இன்னைக்கு லைவை பார்த்து எனக்கு தெரிஞ்சு நான் உட்காந்து ஒப்பாரி வைக்க போறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு மாதிரி யாரோட பெருசா நான் கனெக்ட் ஆகல ப்ரோ, எமோஷனலி யாரு கூட கனெக்ட் ஆகல. ஆனா ஒரு ரெண்டு பேர் ஓகே, வேற யாரும் வரக்கூடாதுப்பா, இந்த ரெண்டு பேர் ஓகேவா வந்தா ஓகேவா இருக்கும்னு சொல்லிட்டு நான் போயிட்டு இருந்தேன். அதுல இவரெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தேன் டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு. அப்ப சடனா அவர் இல்ல பெட்டி எடுத்துட்டாரு அப்படிங்கும் போது அதை எப்படி ஏத்துக்கன்னு தெரியல. அப்ப அந்த மனுஷன் மைண்ட் செட் எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. அவர் நேத்து அந்த ஷூட்ல எவிக்ட் ஆகி வெளியே வந்ததுக்கு அப்புறம் யாரா சொல்லியிருப்பாங்கல்ல, நீங்க தான் ஏன் டைட்டில் வின்னர், ஏன் ஏன் எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் எப்படி ஃபீல் பண்ணிருப்பாரு? உடஞ்சிருக்க மாட்டாரு, உடஞ்சி சொல்லி சொல்லியா போயிருக்க மாட்டாரு. டைட்டில், ஒரு காரு, 50 லட்ச ரூபா பணம், அதெல்லாம் விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் உடஞ்சிருக்க மாட்டாரு. யோசிச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த தற்கொலை கூட்டங்கள் எப்போ திருந்தோம்னா, கானா வினோத் ஏதாச்சும் இன்டர்வியூ கொடுத்து அதுல கானா வினோத் வந்து இந்த டாபிக் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணா மட்டும்தான் மேபி இந்த தற்கொலை கூட்டங்கள் திருந்தோம், மேபி இந்த தற்கொலை கூட்டங்கள் திருந்தோம். அது வரைக்கும் திருந்தாது. இங்க ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவரு பயத்துல இருந்தார். அதுக்கு காரணம் தண்ணி பழம். வீட்டுக்குள்ள ஒருத்தரை டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு தூக்கி வச்சு பேசிட்டு இருக்காரு. ஸோ அவன் டைட்டில் வின்னர்னா அங்க டைட்டில் வின்னர் சீல்டு அப்படின்னு ஆயிடுச்சுன்னா அடுத்த கட்டமா வேற எங்க பணம் இருக்கு? பணப்பெட்டியில மட்டும் தான் பணம் இருக்கு. அதை தாண்டி ரன்னர் அப் ஆனாலோ வேற எங்க இருந்தாலும் பணம் கிடைக்காது. அதை அவர் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டார். ஏன் சாண்ட்ரா கிட்ட உட்காந்து ஒரு நாள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டார்ல. ஸோ அவருக்கு தெரிஞ்சு போச்சு, பணப்பெட்டியை விட்டா டைட்டில் தான் காசு, டைட்டில் இப்ப நமக்கு இல்லை அப்படின்னா அப்ப அடுத்த பணப்பெட்டி தான், பணப்பெட்டி தூக்குன்னு தூக்கிட்டாப்ல. இவ்வளவுதான் லாஜிக். இந்த லாஜிக் கூட புரியாம உட்காந்து ஆர்னமெண்டல் மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்ல எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம அவர் பணப்பெட்டியை தான் ஏம் பண்ணி வந்தாருன்னு சொல்லிட்டு ஊருக்கே தெரியும். அவங்க ஒய்ஃப் வீட்டுக்குள்ள வந்து சொன்னாங்களே, நம்ம வீட்டுல வச்சு ஒண்ணு பேசினாலும் அதை மட்டும் பண்ணிடாதன்னு சொல்லிட்டு. That means அவர் பணப்பெட்டிக்காண்டி தான் வந்திருக்காரு, பணப்பெட்டிக்காண்டி தான் வந்திருக்காரு. அதனால தான் வீட்டுக்கு அதை பத்தி பேசினாரு, அதை எடுத்துட்டாரு. அவ்வளவுதான், அவருக்குள்ள இருந்த பயத்தை காட்டிட்டாரு, அவ்வளவுதாங்க. அதை முத புரிஞ்சுக்கோங்க. சாயங்காலம் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுங்க அந்த மனுஷன் எதனால எடுத்தாரு, யாரெல்லாம் உடஞ்சு அழுதாங்க, எப்படி ஃபீல் பண்ணாங்க உங்களுக்கே தெரியும். இந்த போஸ்டர்லேயே பார்க்க முடியுது. திவ்யா ஒரு சைடு அழுது கட்டி பிடிக்கிறாங்க, சபரி ஒரு சைடு, மொத்த வீடு ஒரு மாதிரி அழுதுட்டு நிக்கு, மொத்த வீடு ஒரு மாதிரி உடஞ்சு போய் நிற்கு, அப்படியே ஒரு மாதிரி நிற்குது. பார்க்கவே கஷ்டமா இருக்கு. லைவ்ல இதை எப்படி பார்க்க போறேன்னு தெரியல. ஸோ இதை பத்தி உங்களுக்கு கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம்.